சிவசிவ. திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்ச புராண பாராயணம். சிவபெருமானை நாம் வழிபடும் போது திருமறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். நல்குரவும் இன்பமும் நலங்கள் அவையாகி வல்வினைகள் தீர்த்தருளும் மைந்தனிடம் என்பர் மல்கும் அடியார்கள் படியாரை இசைப்பாடி செல்வமறையோர் உரை திருப்புகலியாமே. திருவாசகம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்படு நமக்கு தேவ நல்நெறி கழல்தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. யாவரும் அறிவு அறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் வள்ளி எழுந்தருளாயே. திருவிசைப்பா. இந்திரலோக முழுவதும் பணி கேட்டு இணையடி தொழுதலதாம்போய் ஐந்தலை நாகமேகலை அறையா அகந்தொரும் பழிதிரியடிகள் தந்திரி வீணை கீதமுன் பாடச்சாதி கிண்ணரம் கலந்து ஒளிப்ப மந்திர கீதம் தீங்குழல் எங்கும் மறுவிடம் திருவிடை மருதே. திருப்பல்லாண்டு. நிட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நக ஊரும் அமிர்தினுக்கு ஆல நிழல் பட்டனுக்கு என்னை தன்பால் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். ஆங்கு அவர்தம் திருத்தோளில் ஆர்ந்த திரு இலச்சினையை தாம் கண்டு மனம் கலித்து தம்பெருமான் அருள் நினைந்து தூங்கு அருவி கண்மொழிய தொழுது விழுந்து ஆர்வத்தால் ஓங்கிய சிந்தையராகி உய்ந்து ஒளித்தேன் என எழுந்தார்.
பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் திருமறைகளை பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ திருச்சிற்றம்பலம்.